மாத்தல பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் இந்த இருபத்தி ஏழு அந்த இன்சிடென்ட் எட்டரை மணி இருக்குமாம் அவருடைய சகோதரி மூத்த தாத்தா கோல் எடுத்திருக்கிறார் மூன்று கோல் அவர் சொல்றாரு கோல் எடுக்க கொலையும் போன் கையில தான் இருந்துச்சு ஒரு திருமண பேச்சுவார்த்தையில நடந்த ஒரு மனக்குழப்பம் நடந்த ஒரு மன கசப்பு தாத்தாவும் தம்பியும் கதைக்காம இருந்தாங்க கோல் மூணாம் டிப்ரிங் ஆகுது மனசு சொல்லுது ஏனென்று ஈகோ அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த அந்த கெட்ட குணங்கள் அவருக்கு சொல்லுது இப்படி செஞ்சிட்டாவே நான் எதிர்பார்க்கல வாக்கு தங்கத்து மாறிட்டாவே இவோட நானே பேசுறேன் என்று தாத்தர கோல் அவரை அவாய்ட் பண்ணினாரு அந்த போன ஆன்சர் பண்ணல போகுது மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி செய்திகள் பரவ ஆரம்பிக்குது கப்பலுக்கு வெள்ளமாம் கப்பலை தாண்டிட்டான் கப்பல சரியான சரியான குழப்பத்தில் இருக்குதாம் இப்ப அடிக்கிறாரு தாத்தா கேட்ட தாத்தா கப்பல இருக்கிறான் இப்ப அடிக்கிறாரு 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 மூணு கோல ஆன்சர் பண்ண இல்லாம போன தம்பி சொல்றான்னு ஹசரத் கோல் போகுது எனக்கு தெரியும் கவரை கொம்பலமே உள்ள இடம் கொடுக்குது இல்ல அடிச்சேன் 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 சொன்னார எந்த தட்டு கோல் அடிச்சேன் ஹதர கோல் போகுதில்ல என்று தெரிஞ்சும் ஒருவேளை விசாயச்சும் போகாதா என்று அடிச்சேன் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் எந்த செய்தியும் இல்ல கஷ்டப்பட்டு ஹதர கேட்பள்ளி ஹதரத்துடைய நம்பர தேடி எடுத்தோம் அவருக்கு கோல் அடிச்சோம் அவருக்கு கோல் அடிச்சு மிச்சம் கஷ்டத்தோட நாலு நாட்களுக்கு பின்னால என்ன தாந்தனை வீட்டில் செல்லெல்லாம் கொடுத்து இவங்கள

எங்களுக்கு வந்து கொள்ள இல்லாத நிலமையாகிட்டு ஒன்னாம் தட்டுக்கு தண்ணி நிறைஞ்சிட்டு உண்மை சொன்னா அந்த நேரத்தில் எனக்கு யாரோடையும் பேச வேண்டிய தேவை இல்ல மாமா ஒரு கோல் எடுத்தாங்க என் மாமா மண்ணுக்கும் கேட்க வேணும் என் மாமா கிட்ட ஒரு என்ன ஒன்னாம் தட்டு நிறைஞ்சிட்டு ரெண்டாம் தட்டு கேறினோம் உங்களுக்கு உமா கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல ரெண்டாவது கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல மூணாவது கோலை எடுத்து ஆன்சர் பண்ணல எங்களை ரெண்டாம் பாணிக்கும் தட்டி வர ஆரம்பிச்சுட்டு உண்மை சொன்னா மகன் ஒருவேளை தண்ணியால் உன் உம்மா நான் மௌத்தாயினா உன மாமாக்கு எனக்கு கபல் போட சொல்லி சொல்லுங்க அத எடுத்தா மகன் சொன்ன பதில் என்ன உடாத அடக்கே பள்ளிக்கு வந்தோம் ஜனாதாவை அடக்கிட்டோம் உங்களுக்கு கோல் எடுக்க சொல்லி சொன்னாரு மாபா என்று சொன்னாரு என்று ஏங்கி ஏங்கி அழுகிறாரு கண்ணி மாணவளே அவரு சொன்னாரு அதுரர் இதுக்கு பின்னால நான் வாழ்ந்து என்ன செய்யும் அதுரன் என்னத்துக்கு கோவம் அது சட்டையும் சத்தவும் பிரச்சனை ஒருவேளை அண்டைக்கு நானும் ஆட்ஸ்ட் பண்ணி எடுத்தார்

வாழ்க்கையை திருத்துங்க வாழ்க்கையை மாத்துங்க என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த அனர்த்தம் வந்ததோ என்னவோ என்று நினைக்கும் அளவுக்கு ஏராளமான சம்பவங்கள் கட்டியமாகும்